மகர ராசி நேயர்களே, ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு? பொதுவாகவே மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். முதல் விஷயம். மனதில் எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. சிரிச்சுட்டு சந்தோஷமா அப்படி ஏதோ போயிடுவாங்க. ஈகை குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதையும் கிரகித்து கொள்ளும் தன்மை உண்டு. இப்போ ஒரு விஷயத்தை பார்த்தாங்கன்னா அதை உடனே பிடிச்சுருவாங்க. உடனே அதை செய்யக்கூடிய அளவுக்கு, அதில் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது உத்திராட நட்சத்திரம் மகர ராசி இருக்குது, திருவோண நட்சத்திரம் மகர ராசி இருக்குது, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி இருக்குது. இதில் இந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி ரொம்ப சிரமங்கள் உண்டு. உத்திராட நட்சத்திரம் மகர ராசி நிறைய சிரமங்கள் உண்டு. இதில் திருவோண நட்சத்திரம் கொஞ்சம் தப்பிச்சிருவாங்க. ஏன்னா கொஞ்சம் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது, வீட்டில் படித்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களா, படித்த பையன் இருக்கான், படித்த பொண்ணுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது இப்போ பாத சனி நடந்துட்டுருக்கு. நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. திருவோண நட்சத்திரம் மகர ராசி ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தான் தாங்கிற திமிரு அதிகமாக இருக்கும். தான் தான் அப்படிங்கிற பெண்கள், அது ஆண்கள் கிடையாது, பெண்களுக்கு தான் தாங்கிற திமிரு அதிகமாக இருக்கும். நம்ம சொல்கிறது தான், நம்ம ராஜ்யம்தான். அதுலேயும் இந்த ஐம்ப ஃபிஃப்டி ப்ளஸில் திருமணம் ஆகாத பெண்கள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்களை அடக்கி ஆளக்கூடிய பெண்கள்லாம் இருக்காங்க. காயா போயா அப்படின்னு பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அந்த பெண்கள்லே மட்டமான பெண்கள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு வெறுப்புலாம் வரும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இதுங்கள்லாம் இருக்குது, சிலதெல்லாம் இருக்குது. ஏ அப்பா, அதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப இது அந்த மாதிரி. அது அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். திருவோண நட்சத்திரம் மகர ராசி பொறுத்தளவுக்கு இப்போ பாத சனி நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு அப்படியே ரொம்ப இதாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டி ப்ளஸ்ஸு ரொம்ப கஷ்டம். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும்னு கொஞ்சம் அடக்கி வாசிங்க. நீங்கள் வேலையில் இருக்கலாம், பெரிய ஆளாக இருக்கலாம், உங்கள் நீங்கள் லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களா கூட இருக்கலாம். மற்றவங்க கிட்ட இது பண்ணினீங்கன்னா ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, நோஸ் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? மகர ராசி பொறுத்தளவுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் நான் சொல்கிறது. அந்த வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரியான குணங்கள்லாம் கிடையாது. இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்காங்க, ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்குலாம் திருவோண நட்சத்திரம் இருக்கிறவங்க இந்த மாதிரி குணங்கள்லாம் கிடையாது. விட்டு கொடுத்து போவாங்க, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் செய்வாங்க, பழகிறதுக்கு மென்மையானவர்களாக இருப்பாங்க, நல்ல அந்த மாதிரி நல்ல ஒரு பர்சனாக இருப்பாங்க. சில இந்த ஃபிஃப்டி ப்ளஸ்லாம் எப்படி இருப்பாங்கன்னா தன்னை கேட்டு தான் செய்யணும், தான் தான் தன்னோட தன்னை தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும், நம்ம வந்தால் தான் எல்லாம் நடக்கும், நம்ம சொன்னால் தான் எல்லாம் நடக்கும், நம்ம பே இந்த கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இதில் ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க. ஆனாவது ஓரளவு சமாளிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பெண்கள் நிஜத்தில் அதெல்லாம் சமாளிக்க முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்குது.
அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் விஷயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ பாத சனி நடந்துட்டுருக்கு, கவனமாக இருங்க. தொழில் விஷயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. தொழில் சார்ந்த பணம் விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல், வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பாடு பண்ணுங்கள். கடன் விஷயத்தில் பாத சனி விட்டு போகிறது, அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். உலக நல்ல கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒத்துமையாக இருப்பீங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடச்சி வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. விவாகரத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு இந்த ஆணி மாதத்தில் ஒரு நல்ல செய்திகள் வரும். பெண் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க சில நேரத்தில். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொத்து தகராறு, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் பிரச்சனைகள் வரும். முக்கியமாக பெரியவங்க, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் ஓடும். கலைத்துறையில் பொறுத்தளவு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசமையாக புதுமையாக சிந்திச்சு புதுமையாக ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யணும்னு அதில் ஒரு ஆர்வம் காட்டுவார்கள். சில பேருக்கு வந்து பிரபல டேரக்டர்ஸு, பிரபல இந்த பாடகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நிறைய நல்ல சான்சஸ் அவங்கள மீட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும், நல்லா இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது நல்லா அமோகமாக நிறையா இந்த திருமணத்திற்கான பேச்சுக்கள்லாம் பேசலாம். ஆவணி மாதத்தில் திருமணங்கள்லாம் கூடி வரும். மாணவர்கள் கவுன்சிலிங்குக்கு போகக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. மாணவிகளுக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. படிப்பு விஷயத்தில் இன்னும் நிறைய கவனம் செலுத்துங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லாயிருக்கு. கடை சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டால் திருவோண நட்சத்திரம் பாத சனி அப்படிங்கிறதுனால முட்டிக்கும் கீழே தான் அடிபடும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி போயிட்டே இருப்பான். வண்டியில் தான் போயிட்டு இருப்பான், நல்லா தான் போயிட்டு இருப்பான். வீட்டில் வீட்டில் போகும்போதும் சரி வரும்போதும் சரி, வீட்டிலேருந்து போகும்போது நல்லா தான் போவான். வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு கிட்ட வரும்போது அந்த டேர்னிங் திரும்பும்போது தான் கீழே விழறது, சைலன்சரில் சுட்டுக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். பெண்களாக இருந்தாலும் அப்படி தான். வீ வெளியிலலாம் ஹைவேலெல்லாம் நல்லா ஓட்டின்னு வந்துடுவாங்க, டிராஃபிக்லலாம் நல்லா ஓட்டிட்டு பொறுமையாக வந்துடுவாங்க. ஆனால் தன்னுடைய இடத்துக்கிட்ட கிட்ட வரும்போது ஏதாவது ஒரு கல் சறுக்கி விட்டு கீழே விழுந்துருவாங்க ஒரு பெண். இல்லைன்னா எவனோ எழுத்தா போல் கொஞ்சம் இடம் உடம்பா வந்தானே பய பயத்திலேயே வண்டியை போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. பெண்கள் வந்து அந்த வண்டி வாகனங்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் மகர ராசி பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து பாத சனி விட்டு போகிறது இல்லையா, அதனால் நீங்கள் சனி பகவானை பிரார்த்தனை பண்ணுங்கள். சனி பகவான்லேயே வந்து பார்த்திங்கன்னா எந்திர சனி பகவான் அப்படின்னு ஒன்று இருக்குது. எந்திர சனி பகவான் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். எந்திர சனி பகவான் அந்த எங் அன்னூர் கிட்டேயோ ஏதோ ஒரு இடத்துல இருக்குது அந்த எந்திர சனி பகவான். அது வழிபாடு பண்ணினீங்கனாலே அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான சுவாமி அந்த ஒரு இதில் இருக்கும். எந்திர சனி பகவான்னு பேர். அதை போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களால் சாதிச்சுக்க முடியும், அந்த அளவுக்கு இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால் தொழில் விஷயம்னு நான் சொன்னேன் இல்லையா, நான் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். தொழில் அது சார்ந்த கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கல் வாங்கன்னு சொன்னேன். அந்த அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணுறது கூட வந்து பார்த்திங்கன்னா சில விஷயம் இந்த அக்ரிமெண்ட்டில் பொதுவாக என்ன இருக்கணுமோ அது இருக்காது. அது இல்லாமல் சில விஷயங்களை எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் ஆட் பண்ணுவேன். இதை நம்மளும் வந்து பார்க்காம சில விஷயங்கள் நம்ம சைன் பண்ணிவிடுவோம். ஆனால் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து சைன் பண்ணுங்கள். என்ன செய்யணும் எப்படி பண்ணணும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஒன்று. அடுத்ததாக இந்த ஷேர் மார்க்கெட்டு, அதே போல் பங்கு வர்த்தகம், இந்த மாதிரி சில விஷயங்கள் புரோக்கரேஜ் எல்லாம் சொல்கிறாங்களே, இதிலெல்லாம் ரொம்ப நிதானித்து செயல்பாடு பண்ணுங்கள். அந்நிய அதாவது இந்த வெஸ்டர்ன் யூனியன் இந்த மாதிரிலாம் இந்த பண பரிமாற்றம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்லிக்கொள்ள ஒரே ஒரு விஷயம், இந்த வெளிநாட்டு பணம் பணம் பண பரிமாற்றம்னு சொல்லுவீங்களா, ஸோ அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் பெரிய பெரிய நிறுவனம் நடத்தக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு மேனேஜராக இருக்கேன், ஒரு பிரான்ச்சில் மேனேஜராக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் திருவோண நட்சத்திரம் மகர ராசி பொறுத்த அளவுக்கு உங்களுடைய கடமைகள், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தேவதை வழிபாடெல்லாம் சிறப்பாக பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க, சிறப்பாக வாங்க. சுபம். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் பன்னிரெண்டு ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டுமே எனக்கு இது பொருந்தி இருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே போல் ஐம்பது பர்சன்டேஜ் பொருந்தி இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நூறு பர்சன்டேஜ் சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்தி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது. சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லுவோம், ஆ இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே, இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க, அந்த டைமில் நீங்கள் ஜாதகம் உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, அவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது, ஜாதக ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்குது, எது நல்லது எது கெட்டது, கெடுதலான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன, கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு என்னென்ன இதெல்லாம் நல்லது, எது இதெல்லாம் கெட்டு கெடுதல், என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்ன கிரகம்.
ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கொடுத்த அடுத்த அஞ்சு நிமிஷத்துல எனக்கு இப்போயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்போயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க சார் ஐயா ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா, இப்போது நான் ஜோதிடர், நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன், கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் ஆறு காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி சுவாமி த ஊர்வலம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுபம்.